ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஆக நமது குரு இந்த வாழ்க்கையில் இருளை போக்கி மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றி உயிரான குருவுடன் ஒன்றி உணர்வினை ஒளியாக குருவாக மாற்றி இன்றும் சப்தரிஷி மண்டலத்தில் தொடர் வரிசையில் இன்று வளர்ந்து கொண்டிருக்கும் இன்றைய நாள் நமது சாஸ்திரப்படி வைகுண்ட ஏகாதசி. ஏகாந்த நிலையில் எந்த பொருளும் எந்த உடலுக்குள்ளும் புகாது பேரண்டத்தின் உணர்வை தனக்குள் உணர்வின் ஒளியாக மாற்றி இன்றும் ஏகாந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பது நமது குருநாதர். அதற்கு முந்தைய மகரிஷிகள் தனக்குள் உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று சப்தரிஷி மண்டலங்களாக என்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆக இந்த வைகுண்ட ஏகாதசி இன்றைய நாள்தான் நமது குருநாதர் அவர் வாழ்க்கையில் எத்தனை சரீரங்களை எடுத்தாரோ, எத்தனை வேதனைகளை பட்டாரோ, எத்தனை இன்னல்களை அவர் பட்டாரோ, அந்த உணர்வின் தன்மையிலிருந்து மீண்டும் எண்ணத்தை கொண்டு அவருடைய நிலைகளில் அவரும் பல இன்னல்களை பெற்றவர்தான். மங்களூர் என்ற நிலைகளில் அதற்கு அடுத்த மங்களம் என்ற ஊர் உண்டு. அதில் குக்கிராமம், அது வந்து கேரள பார்டரும் அதே சமயம் கர்நாடக எல்லை ஓரத்தில் அமைந்தது ஈஸ்வரமங்களா என்ற அந்த ஊர் குக்கிராமம். குறைந்தபட்சம் அதிலே 10 வீடுகளே இருப்பதே அதிகம்தான். ஆக தனித்து தனித்து இருக்கும் நிலைகளில் நமது குருநாதரின் பூர்வம் அதுவாக இருப்பினும் அவருடைய தாய் தந்தையர்கள் ஆலயத்தில் பூஜை பணி, அதாவது ஆலயங்களுக்கு சேவை செய்து அந்த பூஜையும் மந்திர ஒளிகளும் ஒலித்துக் கொண்டிருந்தவர்கள் தான் அவர்கள். காலத்தால் இந்த இளம் வயதில் எவ்வாறு அகஸ்தியன் தனது 5வது வயது அடையப்படும் போது தன் அன்னதந்தை இழந்த பின் அன்னதந்தையின் இயக்கத்தில் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த அன்னதந்தையின் ஆன்மாக்கள் இரண்டும் அந்த அகஸ்தியன் உடலுக்குள் புகுந்து அவர்கள் கண்டுணர்ந்த உணர்வின் துணை கொண்டு இந்த உடலுக்குள்ளே நின்று அந்த சிறு பச்சிளம் குழந்தையை காத்து மெய் உணர்வின் தன்மை பெறும் தகுதி ஏற்படுத்தினாரோ, அதே போன்றுதான் நமது குருநாதர் வாழ்க்கையிலேயும் அவருடைய தாய் தந்தையர்கள் கோயில்களில் பூஜைகள் செய்து கொண்டிருக்கும் போது இவருடைய 5 வயது அடையப்படும் போது அவர்கள் அன்னதந்தை இருவரும் சந்தர்ப்ப வேதத்தால் அவர் உடலை விட்டு பிரிந்து விடுகின்றார்கள். தவித்துக் கொண்டிருந்த இந்த பச்சிளம் குழந்தை தன் அண்ணன் காக்க வேண்டும் என்ற ஏக்க உணர்வு கொண்டு அவர்கள் குடும்பத்தில் பல மந்திர ஒடிகளும் பல யாகங்களும் பல வேள்விகளும் செய்தவர்கள்தான். ஆனால் அதன் வழிகளில் அந்த அறிவு வளர்ந்த அவர்களுடைய அன்னை தந்தையர்கள் தான் கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை இந்த உடலை விட்டு பிரிந்த பின் அவர் உடலை விளை வைத்த இந்த உணர்வுகள் இவருடைய உடல்களிலே அந்த இரு ஆன்மாக்களும் புகுந்து விடுகின்றது. அந்த உணர்வின் ஞானத்தால் பல உண்மைகளை அறியும் ஆற்றலும் பெறுகின்றார். அதன் வழியிலே தான் அன்றைய மகாபாரத போரின் நிலைகள் எவ்வாறென்று வியாசகர் எழுதியிருப்பினும் அந்த வியாசகரின் தத்துவ நிலைகளை அந்த பிஞ்சு உள்ளங்களில் கவரப்படுகின்றது. அதன் தொடர் கொண்டுதான் மகாபாரதமும் அதன் தொடர் வரிசையில் சாஸ்திரங்கள் கூறப்பட்ட உணர்வுகள் அனைத்தும் அந்த பிஞ்சு உள்ளங்களிலே கவரப்பட்டு அந்த உணர்வின் துணையால் இந்த பூமியின் எந்த மூலைக்கும் தன்னிச்சையாக செல்லும் சக்தியின் திறனையும் பெற்றார். அதன் வழியிலே தான் அவருடைய அன்னை தந்தையின் உணர்வுகள் இயக்கப்பட்டு பேரண்டத்தின் உணர்வின் தன்மையை அறியும் ஆற்றலும் அவருக்குள் கிட்டியது. அதன் தொடர் கொண்டுதான் அறிந்த உண்மையின் தன்மையில் சாங்கிய சாஸ்திர பிடிப்பில் சிக்கிய அந்த குடும்பத்தின் நிறையை கொண்டு கண்டுணர்ந்தாலும் பிஞ்சு உள்ளத்தினுள் தன் குழந்தையை காத்திடும் உணர்வின் துணை கொண்டு அந்த உடலுக்குள் புகுந்த இந்த இரு ஆன்மாக்களும் ஆக இங்கே சிந்தித்து தான் செயல்படும் அன்னை தந்தை ஏக்கத்துடன் அவர்கள் காட்டிய அருநெறிகள் மந்திர ஒளியில் சிக்காது அவர் எண்ணத்திற்குள் விண்ணினை நோக்கி ஏகி அந்த உணர்வு கொண்ட சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வை பெறும் தகுதியை பெறுகின்றார் நமது குருநாதர். அதுவும் அவருடைய சந்தர்ப்ப பேதங்கள் தான். அதனால் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு பல பல பித்தனை போன்று உலகம் எங்கிலும் சுற்றி வந்து உலகில் உள்ள சாங்கிய நிலைகளில் தனக்குள் கண்டுணர்ந்து சாங்கியத்தால் பெற்ற அந்த தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வினை தன்னுள் பதியச் செய்து விண்ணுலக ஆற்றலை பெற்றுணர்ந்த நமது குருநாதர் அந்த உண்மையை மக்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கப்பட வேண்டும் என்றுதான் பித்தனை போன்றே அவர் பலகாலமும் பல நிலைகளிலும் சுழன்று வந்துள்ளார்.